உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
ரைட், ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருடைய பிள்ளைகள், இது ஒரு சோத்திர கூட்டங்கள். ஆனால் இந்த சோத்திர கூட்டத்தில் நாம எதை கற்றுக்கொள்ள போகிறோம் சொன்னா, கர்த்தர் என்னோடு கூட என்ன பேச போகிறார், கர்த்தர் என்னோடு கூட என்ன பேச போகிறார்.
என்ன
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒவ்வொரு முறை நாம் தேவனை சோத்தரிப்பது மாத்திரமல்ல, இந்த சோத்திரத்துக்கு பின்னாடி கர்த்தர் செய்யக்கூடிய நன்மைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எதை அறிந்து கொள்ள வேண்டும்? நன்மைகளை. பக்கத்துல பார்த்து சொல்லுங்களேன், சிஸ்டர் சோத்திரம், என் மேல ஆத்திரம் படாதீங்க, என் மேல கோவப்படாதீங்க, நான் தேவ கிருபையில உங்களை சோத்திரம் சொல்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. சோத்திரம் சொன்னவங்க வீட்டுல ஆத்திரமே வரக்கூடாது. என்ன வரக்கூடாது சொல்லிட்டீங்களா? இப்ப கர்த்தருடைய வார்த்தை கேட்போமா? எபிரேயர் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் நாற்பதாவது வசனத்தை எடுத்து நாம் வாசிப்போம். எபிரேயர் பதினொன்று நாற்பதை நாம் வாசிப்போம்.
அவர்கள் நம்மை அல்லாம பூரண பூரணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையான நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமிக்கிறார்.
அவர்கள் நம்மை அல்லாமல் பூரண ஆகாதபடிக்கு விசேஷித்த நன்மையை ஒன்றை தேவன் நமக்கென்று முன்னதாகவே நியமித்திருக்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நன்மையை உனக்காக எனக்காக மற்றவர்களை காட்டிலும் அதிகமாக தேவன் நமக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். எத்தனை பேர் நம்புகிறீங்க? அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்பினா ஒரு கரந்தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. அல்லேலூயா. உலகத்தில் ஆயிரம் நன்மைகள் இருக்கும், உலகத்தில் ஆயிரம் சந்தோஷங்கள் இருக்கும். உலக மனிதர்கள் கொடுக்க கூடாத ஒரு சந்தோஷத்தை நீ தேடுகிற உன் தகப்பன் உனக்கு கொடுக்க ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. மரண பரியந்தம் என்னை நடத்துகிற ஒரு தெய்வம், மரண பரியந்தம் என்னை நடத்துகிற தெய்வம். அல்லேலூயா. ஏற்கனவே என்னுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்கும் என்று சொல்லி முன்குறித்தார். நான் இப்படிதான் வாழ போகிறேன் என்பதை என் தேவன் எனக்கு தெல்ல தெளிவாக போதித்திருக்கிறார். என் மகனே, என் மகளே, நீ கோடான கோடியாக பெருகுவாய் என்று சொன்னார். அல்லேலூயா. ஒரு காலத்தில் குறுகிய வட்டத்தில் வாழ்ந்திருந்தேன், ஒரு காலத்தில் நெருக்கத்தில் வாழ்ந்திருந்தேன். இன்றைக்கு என்னை பார்க்கும் பொழுது சைக்கிளில் ஓட்டி பண்ணேன், ஒருவேளை நடந்து போயிருந்திருப்பேன். இன்னைக்கு நான் டூ வீலர்ல போறேன்னா கர்த்தர் என்னை பெருக்க செய்திருக்கிறார். உண்மைதானே? அல்லேலூயா. அன்னைக்கு என் வீட்டுல ஒரு பொருள் கிடையாது.
யாராவது வந்தா உட்காருவதற்கு என்ன கிடையாது, ஒரு பொருட்கள் கிடையாது. ஆனா என் வீட்டுக்கு வந்த நாலு சேர், சோபா கீபா எல்லாமே இருக்குது. காரணம் என்ன? தேவன் என்னை பெருக செய்திருக்கிறார். முன் குறித்தவர் அவர் என்ன பண்ணிருக்கிறாருங்க? என்னை குறித்து ஒரு காரியத்தை திட்டமிட்டு வைத்திருக்கிறார். அப்போ உலக மனுஷனுடைய வாழ்க்கை வேற, உன்னதமான தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கை வேற. இல்லையா? உலக மனுஷன் விழுந்து விழுந்து எழுந்திருப்பான், ஆனா தேவ பிள்ளைகள் விழுந்தா எழுந்திருக்க முடியாது. ஏன்னா கர்த்தருடைய கரம் இருந்தாதான் உன்னால் என்னால் எழுந்து கொள்ள முடியும். அல்லையா? அப்ப இன்றைக்கு தேவ பிள்ளைகள் நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய இன்னொரு காரியத்தை சொல்லிவிடுற, எடுத்து வாசிங்க. அதிலே முப்பத்தி ஒன்பதாவது வசனம்.
இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்று வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையா அடையாமற் போனார்கள்.
இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள். யாருங்க? யாரு?
நற்சாட்சி பெற்று
நான் ரொம்ப தேவ பிள்ளை, பக்தி உள்ளவன் தான், என்ன போல கர்த்தரை தொழுது கொண்டு ஆராதிக்கிற யாருமே இல்லைன்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கான் பாருங்க. யாரு? யாரு? உங்களை போல என்ன போல, ஐயோ நான் வைராகியமா ஜெபிக்கிறேன், பக்தியா ஜெபிக்கிறேன், ஆண்டவர் தான் எனக்கு உயிர், ஆண்டவர் தான் ஜீவ சொல்லிக்கிட்டு அவனால எதை சுதந்திரித்துக் கொள்ள முடியல?
வாக்குத்தத்தம்
தேவன் கொடுக்கப்பட்டிருக்கிற நல்ல வாக்கு தத்தத்தை சுதந்திரம். ஏன் அதை சுதந்திரித்துக் கொள்ள முடியாமல் போனதுக்கு காரணம்னா, தேவன் கொடுத்த வாக்கு தத்துவத்துக்கும் என்னுடைய செயல்முறைக்கும் வித்தியாசம் காணப்படுகிறது. எப்படி காணப்படுதுங்க? என் வாழ்க்கை முறைகள் என்ன பண்ணுதுங்க? கிறிஸ்துவுக்கேற்ற ஒரு வாழ்க்கை முறை என்னால வாழ முடியல. அப்போ நான் நற்சாட்சி பெற வேணும். நான் நீ காலையில ஒரு பிரசங்கம் பண்ண, சாட்சி உள்ள வாழ்க்கை. என்ன வாழ்க்கைங்க?
சாட்சியுள்ள வாழ்க்கை.
சாட்சி உள்ள வாழ்க்கை. எத்தனை பேர் கிறிஸ்துவுக்கேற்ற நற்சாட்சியாக நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்னு சொல்லி பாருங்க, இல்லையா? அல்லேலூயா. தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் இன்னைக்கு என்ன கிடையாதுங்க, கிறிஸ்துவுக்கேற்ற நற்சாட்சி உள்ள மனிதர்கள் இந்த உலகத்துல உங்களை என்னையும் தவிர. ஆமென். அப்ப அவர் தேடுகிற தேடுதல் என்ன? நான் உனக்கு நற்குணமான கிருபை கொடுத்தேன், அன்பு நிறைந்த அபிஷேகத்தை கொடுத்தேன், வல்லமைக்கேற்ற கிருபைகளை கொடுத்தேன். நீ எங்கு போய் ஜெபித்தாலும் உன்னை தனித்துவமாக உன்னை அடையாளம் காட்டினேன். மற்றவர்களுக்கு முன்பாக உன்னை கீழே விழாதபடி வெட்கப்படாதபடி உன் தலைகளை உயர்த்தி இவ்வளவு கிருபைகளை கொடுத்தேன். ஆனா நீ நான் கொடுக்கப்பட்ட வாக்கு தத்துவத்தை பெற முடியலனா நீ தேவன் மீது வைத்த விசுவாசம் போலியானது என்று வேதம் சொல்லுகிறது. என்ன சொல்லுதுங்க? எப்படிப்பட்ட விசுவாசம்? மறுபடியும் அந்த வசனத்தை வாசிங்க.
இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே
நாங்கள் எல்லோரும் எப்படிங்க? நம்ம பேர் என்ன? விசுவாசத்துல நற்சாட்சி பெற்றாமே.
நற்சாட்சி பெற்று
ஆகா, இந்த சிஸ்டர் போல இல்லப்பா, இந்த பிரதரை போல இல்லப்பா அப்படின்னு நம்ம என்ன பேர் பெற்றிருக்கோமா? IS முத்திரை குத்திருக்காங்களா நமக்கு? குத்துனாங்களா குத்தலையா? ஆஹ் அல்லேலூயா. அப்போ நம்ம என்ன பண்றோங்க? பார்வைக்கு விசுவாசம் உள்ளவர்களாக மற்றவர்கள் தேடும் போது பாருங்க, சகையில சபைக்குள்ள வரக்கூடிய விசுவாசிக்கிட்ட என்னால பிரியமாக இருக்க முடியுது. ஆனா என் குடும்பத்துக்குள்ள என்னால என்ன பண்ண முடியல? பிரியமாக இருக்க முடியல. அப்ப இங்க ஒரு தோற்றம், அங்க ஒரு தோற்றம், இங்க ஒரு வாழ்க்கை, அங்க ஒரு வாழ்க்கை. அப்ப என் விசுவாசம் எதுக்குள்ள இல்ல? நற்சாட்சி கேட்டு விசுவாசம் இல்லை. அப்ப அந்த விசுவாசம் என்கிட்ட இல்லாத போனனாலதான் என்னால் தேவனுடைய வாக்கு தத்துவத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியல. அல்லையா? அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் கொடுத்த வாக்கு தத்துவம் என்னைக்குமே பொய்த்து போனதாக சரித்திரமே கிடையாதுங்க. அல்லையா? சரித்திரத்தை புரட்டி எடுத்து உயிரோடு இருக்கிற தெய்வத்தை தான் நீ நானும் ஆராதித்துக் கொண்டு இருக்கிற. அல்லையா? அப்ப அந்த தேவன் கொடுத்த வாக்கு தத்துவத்தை ஏன் நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியல? ஏன் காலதாமதம்? ஏன் கர்த்தர் நமக்கு சொன்ன வார்த்தையின்படி நம்மளால வாழ முடியல, நற்சாட்சியாக இருக்க முடியல? இல்லையா? வேதத்துல பாத்தீங்கன்னா யோசேப்பை போல ஒரு நற்சாட்சியான மனுஷனை யாருமே இல்ல, இல்லையா? உண்மை உத்தமமாக இருந்தான், தேவன் மீது நம்பிக்கை வைத்தார், படுகுழியில விழுந்தார், குழியை குறிச்சு அவன் கவலைப்படல. குழிக்குள் இருந்து ஒருத்தர் தூக்குவாரு, அவர் மேல் நம்பிக்கை இருக்கிறனா அவனுடைய தரிசனம் எண்ணங்கள்லாம் தேவன் கொடுத்த வாக்கு தத்துவத்தின் மேல் இருந்தது. அல்லையா? அவன் எதிர்பார்த்த காரியம் என்னங்க? நீ மேன்மையாக இருப்பாய், உன் சகோதரர்கள் உன்னை தேடி வருவார்கள் என்று சொன்ன அந்த வார்த்தையை பிடித்துக் கொண்டான். அந்த வார்த்தைகளை பிடித்துக் கொண்டு அதை நோக்கி அவன் கடந்து போனான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு உனக்கும் எனக்கு தேவன் கொடுத்த வாக்கு தத்துவத்தை நீங்க என்ன பண்ணுங்க, சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும்னா இந்த யோசேப்பை போல நற்சாட்சி உள்ளவர்களாக மாறுற. அவனை குறிச்சு எங்கேயா குறை சொல்ல முடியுமா? போகிற இடத்துல அவனுக்கு கிருபை கிடைக்குது, தயவு கிடைக்குது. அவனை சார்ந்து என்ன பண்றாங்க, பெரிய பெரிய காரியத்தை கர்த்தர் செய்கிறார். அல்லையா? ஒரு ராஜாவுக்கே ஆலோசனை கொடுக்கக்கூடியவனாக, வரக்கூடிய பஞ்சத்தை தீர்க்கக்கூடிய ஒரு மாபெரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இந்த யோசேப்பை போலதான் நீ நானும். அல்லையா? என் குடும்பத்தில் வரக்கூடிய பஞ்சங்கள், என் குடும்பத்தில் வரக்கூடிய கஷ்டங்கள், என் குடும்பத்தில் வரக்கூடிய வியாதிகளை நான் கணித்து என்ன பண்ணணுங்க, அதை விசுவாசித்து அதை எதிர்கொள்ளக்கூடிய அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றவர்களாக நீங்களும் நானும் மாறணும். அப்படி நம்பினா கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஒரு நன்றி செலுத்துங்க. அல்லையா? இந்த விசுவாசம் யாருகிட்ட இருக்குது? இந்த விசுவாசம் யாருகிட்ட இருக்குது? சிந்திச்சு பாருங்க. இல்லையா? ஆண்டவர் சொல்லுகிறார், என் மேல் நம்பிக்கை இப்ப இப்ப இந்த நிமிடம் என்னை நம்பினா என் மகிமையை காண்பான்னு சொல்றார். எத்தனை பேர் நம்ப ஆயத்தமா இருக்கு?
ஆமென், ஆமென்.
எத்தனை பேர் நம்ப ஆயத்தமா இருக்கு? சத்தம் இல்லையே. இல்லைங்களா? இந்த இதுதான் இதுதான் உங்க விசுவாசம், என் விசுவாசம். அல்லையா? இன்னைக்கு என் வீட்டுல ஒரு அற்புதம் நடக்கும்பா.
இன்றைக்கு
சொல்லுங்க, இன்னைக்கு என் வீட்டுல நான் நம்புகிற தகப்பன், நான் ஆராதிக்கிற தெய்வம், அவர் சொன்னா நடக்கும், சொன்னதை செய்கிறவர்.
இன்றைக்கு நம்புகிற ஆமென், ஆமென்,
காற்றும் கடலும் அவர் சொன்ன வார்த்தைக்கு அமைதியாகும் போது உனக்கு எனக்கு இறையக்கூடிய காரியத்தை ஏங்க அமைதிப்படுத்த முடியல?
ஆமென், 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 ஆமென்.
ஏன் இன்னும் அது எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறது? அவர் கொடுக்கப்பட்ட அந்த வாக்கு தத்துவத்தை உன்னால் என்னால் என்ன பண்ண முடியுங்க, சுதந்திரித்துக் கொள்ள முடியல. அங்கதான் பிரச்சனை. அல்லேலூயா. யோசேப்புடைய வாக்கு தத்துவத்தை மறக்கல, அவன் போராடினான். வாழ்க்கையில பட்ட பாடுகள், நிந்தைகள், அவமானம், பாவத்தை ஜெயிச்சான். எதை ஜெயிச்சான்? பாவத்தை ஜெயிச்சான். இன்னைக்கு எத்தனை பேர் பாவத்தை ஜெயிச்சுக்க முடிந்தது?
உலகத்திலிருந்து டிவி சீரியலை விட்டு நம்மளால என்ன பண்ண முடியல, வெளி வர முடியல. அப்ப நம்ம எப்படி தேவன் கொடுத்த வாக்கு தத்துவத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும்? பாருங்க, யோசேப்பு எதையும் போய் பார்க்கலங்க, எதுக்கு மேல அடிமை பண்ணலங்க. சொத்து வருது, செல்வம் வருது, கனம் வருது, மகிமை வருது, எல்லாம் வருது. அந்த கனம் பெருசா நினைக்கல, அந்த மகிமை பெருசா நினைக்கல. உண்மையாக வாழ வேண்டும். என் தேவனுக்கு உண்மை உள்ளவனாக நான் வாழ வேண்டும்.
உண்மையாய் வாழ. ஆமென்.
என் தகப்பன் என்னை நம்புகிறார், என்னை நம்பி இந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறார், என்னை நம்பி இந்த காரியத்தை கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
நான் மனுஷனுக்கு உண்மையாக இருக்கிறேன், என்னை படைத்த தகப்பனுக்கு உண்மையா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வைராக்கியத்தை என்ன பண்ணாங்க, உருவாக்கி கொண்டான். அல்லேலூயா. இன்னைக்கு எத்தனை பேர் அதை உருவாக்கி கொண்டிருக்கிறீங்க? சிந்திச்சு பாருங்க. எத்தனை பேருடைய வாழ்க்கையில் இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. பாவத்தை எதிர்த்தாங்க, பாவத்தை எதிர்த்து போராடினான், பாவத்தை எதிர்த்து ஜெயித்தார். அவருடைய வாழ்க்கையில் அழகா, லெதுவாக, ஈஸியாக, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக அது வந்த காரியங்கள். அல்லேலூயா. உனக்கு எனக்கு அப்படியே கையில கொடுத்து அல்வா சாப்பிடுறோமா, சாப்பிடுவோமா, சாப்பிட மாட்டோமா? ஆஹ் இந்த பக்கத்தை பணத்தை கட்ட வச்சு இந்த பக்கத்துல பாவம் வச்சா ரெண்டுத்தையும் எடுத்துமா, எடுத்துக்க மாட்டோமா? எடுப்போமா, எடுக்க மாட்டோமா? ஆஹ் ஆஹ் எடுப்போம். ஆஹ் தெரியுதா இப்போ ஏன் நம்மளால ஜெயிக்க முடியும் தெரியுதா? அல்ல இல்லையா? நீ பாவத்துக்கு ஆசைப்படுற, பணத்துக்கு ஆசைப்படுற, அப்பா உன்னை வச்சு நான் எதையும் செய்ய முடியாதப்பான்னு சொல்லிட்டு என்ன பண்றாருங்க, தோலை உரிச்சுக்கிட்டே இருக்கிறார். எதை உரிக்கிறாரு? தோலை உரிச்சுக்கிட்டே இருக்கிறார். அல்ல இல்லையா? அப்பப்போ வலி வருது, அப்பப்போ இடுப்பு வலி வருது, அப்பப்போ தலை வலி வருது, அப்பப்போ வீட்டுல சண்டை வருது, அப்பப்போ பணம் காணாம போயிடுது. எதெல்லாம் காணாம போயிடுது? நீ எது மாதிரி இதை ஆசைப்படுறியோ, எதை நீ விரும்புகிறாயோ அதெல்லாம் உன் கைவிட்டு என்ன பண்ணுதுங்க, கொடுத்ததை போல அப்படியே பிடிங்கிறார். எப்படிங்க? அப்ப இந்த யோசேப்பு பாருங்க, பாவத்தை ஜெயித்தான். எதை ஜெயித்தான்? இந்த பாவத்தை ஜெயிச்சாதான் என்னால எதை அடைய முடியும், என் தேவனுடைய வாக்கு தத்துவத்தை என்னால சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்கிற அந்த வைராக்கியத்தை உருவாக்கி கொண்டான். சிறைச்சாலைக்கு உள்ள போனான். சிறையை குறித்து அவன் கவலைப்படல. இந்த சிறையுடைய வாழ்க்கை என்ன பண்ண, பலருடைய சிறையிருப்பை மாற்றுவதற்காக நான் பொறுமையோடு காத்திருந்தால் பலருடைய குடும்பத்தை விடுவிக்கக்கூடிய வாக்கு தத்துவத்தை என் மேல நம்பி ஒரு தகப்பன் கொடுத்திருக்கிறாரே, அவருக்கு நான் உண்மையா இருக்கணும். எத்தனை பேர் நீங்கள் ஆராதிக்கிற உங்கள் தகப்பனுக்கு உண்மையா இருக்குதுங்க பாருங்க. அல்லையா? அந்த உண்மைதான் அவனை உயர்த்திச்சு.
ஆமென்.
அந்த வாக்கு தத்துவத்தை சுதந்திரித்துக் கொண்டான்.
ஆமென்.
இன்னைக்கு நம்ம நிறைய பேர் கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார், எண்ணற்ற ஆசீர்வாதத்தின் வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார். யாராலே சுதந்திரித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? சிந்திச்சு பாருங்க இல்லையா? சிறைக்குள்ள உட்கார்ந்து இருக்கிற அந்த மனுஷன், சிறைக்குள்ளே சிறை அதிகாரத்தை கண்களில் தேவன் தயவு கொடுக்க வைக்கிறார். அப்ப தேவன் இந்த மனிதனை நேசிக்கிறார் இல்லையா? அந்த மனிதனை நேசித்தா என்ன ஏன் என் ஆண்டவர் நேசிக்கல? என்ன மட்டும் எங்க மனுஷன் கண்குள்ள இன்னும் நிந்தைகளை அவமானமாக வைக்கிறார்? அப்ப எனக்கும் அந்த தேவனுக்கு ஏதோ ஒரு இடத்துல என்ன இருக்குங்க, பிரிவினை இருக்கு இல்லையா? அந்த பிரிவினை நான் எப்படி மாற்றி அந்த அன்புக்குள்ள கொண்டு வரணும், அதுதான் நம்ம முயற்சி எடுக்கணும். அவன் யோசேப்பு அதை முயற்சி எடுத்தான். தேவனுக்கு இதெல்லாம் பிடிக்காது, இதெல்லாம் அருவருப்பு, இதெல்லாம் தேவைப்படாது என்று அவன் தன்னை தான் என்ன பண்ணாங்க, தேவனுக்கு ஏற்றபடி தன்னை மாற்றிக்கொண்டான். இன்னைக்கு யாரெல்லாம் நீங்கள் உங்கள் தேவனுக்கு ஏற்றபடி நீங்கள் மாற்றி, இன்னைக்கு நிறைய பேர் மனுஷனுக்காக மாற்றிக் கொள்கிறீங்க. வேலை ஸ்தலத்துக்கு போனா எஜமானுக்காக மாறிடுறீங்க, பள்ளிக்கூடத்துல போனா டீச்சருக்காக மாறிடுறீங்க, ஒரு பெரிய அதிகாரி போனா அதிகாரிக்காக. ஆனா இயேசுவுக்காக யாருமே மாறலையே.
அவருக்கு ஏற்றபடி யாருமே என்ன பண்ணல, மாறல.
ஆமென்.
அவனுக்கு அவனை பயப்படுற, இவனை பயப்படுற. ஆனா உலகத்தை படைச்ச உலக ரட்சகருக்கு உன்னால பயந்து நடுங்கி உண்மையாக வாழ முடியலையே. அதனால நம்முடைய வாழ்க்கையில தேவன் கொடுக்கப்பட்ட நல்ல ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாமல் நம்ம இன்றைக்கும் தடுமாறி கொண்டிருக்கிறோம்.
ஆமென். ஆமென். ஆமென்.
என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பான சகோதர சகோதரி, கடைசி காலத்தில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. நிற்கக்கூடியது மிகப்பெரிய கடைசி காலங்கள் இல்லையா? அப்ப அந்த அதிகாரம் நம்ம கையில இருக்குது. எங்க தொலைச்சு வச்சிருக்கிறீங்க அதிகாரத்தை? அதிகாரத்தை ஏன் பயப்படுது? உங்க பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்குது. உங்க வாழ்க்கைய உங்க வாழ்க்கையில என்ன இருக்க முடியல, முன்னேறி வர முடியல. மீண்டும் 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 விழுந்து விழுந்து எழுந்துக்கிட்டே இருக்கிறோம். அப்ப கொடுக்கப்பட்ட அந்த வாக்கு தத்துவத்துக்கு ஏற்றபடி உன் வாழ்க்கையை உன்னால என்ன பண்ண முடியல, மாற்றிக்கொள்ள முடியல. என் கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரி, இந்த கடைசி காலத்தில் உங்களை நீங்கள் ஆராய்ந்து பாருங்க. மத்தவங்களை பார்க்காதீங்க. அக்கத்துல உயர்றானா கீழே விழுறானா கிடையாது. ஆஹ் விழாமல் உயர்வதற்கான என்ன வழி?
ஆமென். ஆமென். ஆமென்.
என் தேவனை நான் பிடிச்சிக்கணும், என் தகப்பனே பிடிச்சு அவருடைய அன்பின் கயிறுக்குள்ள நம்ம என்ன பண்ணோம், நெருங்கிடணும்.
ஆமென். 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 ஆமென்.
அழகா சொல்லுது பாருங்க, அதுக்கு மேல் ஒரு வசனம் அழகா சொல்லுது பாருங்க. முப்பத்தி எட்டு வாசிங்க முதல்ல.
உலகம் அவர்களுக்கு பாத்திரமாக இருக்கவில்லை.
உலகம் அவர்களுக்கு பாத்திரமாக இருக்கவில்லை.
அவர்கள் வனாந்திரங்களிலேயும் மலைகளிலேயும் குகைகளிலேயும் பூமியின் வெடிப்புகளிலேயும் சிதறுண்டு அலைந்தார்கள்.
ஆ மலைகளிலோ ஆ ஆ அலைந்தார்கள். இப்ப நம்முடைய வாழ்க்கை அதான் நடந்துட்டு இருக்கு. நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குதுங்க? ஆனா அப்படியே தத்தளிப்பான ஒரு வாழ்க்கை.
சிதறுண்டு அலை.
எங்க போனா நிம்மதி கிடைக்கும்? எந்த ஊழியக்கார்ட்ட தலை கொடுத்தா நமக்கு விடுதலை கிடைக்கும்? யாரா தீர்க்கதரிசி பேசுவா? அப்படிதான் தேடுற கண்டி. நானே ஒரு தீர்க்கதரிசி, நானே ஜெபிக்கிற வேற, நானே ஒரு ஜெயத்தை கொடுப்பேன் என்ற நம்பிக்கை யாருக்கு வரல? யாருக்கு வரல? ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு வரல. அப்போ உன் ஜெபம், அப்போ உனக்கே தெரியல உன் ஜெபம் குறையிட்டு. நீ ஜெபிக்கிற ஜெபம் கேட்கப்படல, உன் ஜெபத்துக்கு இன்னொருத்தர் தேவைப்படுறாங்க இல்லையா? யோசேப்புக்கு யாரா தேவைப்பட்டாங்களா? தாவீதுக்கு யாரா தேவைப்பட்டாங்களா? தானியேலுக்கு யாரா தேவைப்பட்டாங்களா? எலியா எலிசாக்கு யாரா தேவைப்பட்டாங்களா? அவங்க தன்னுடைய ஜெபத்தை நம்பினார்கள். அவர்கள் முழுக்க முழுக்க தேவன் மீது நம்பிக்கை வைத்தார்கள். அப்ப அந்த நம்பிக்கை என்ன பண்ணுதுங்க? கிரியை செய்ய ஆரம்பிக்கிறது. அந்த நம்பிக்கையானது என்ன பண்ணுதுங்க? விடுதலையை உருவாக்கி கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரி, உன் ஜெபம் உன்னுடைய துதி கர்த்தருக்கு எப்பொழுது பிரியமாகுதோ அப்பதான் கர்த்தருடைய அற்புதமே உன் வாழ்க்கையில் நடக்கும். ஆஹ் அதே டிவில உட்கார்ந்து பார்த்தா, அப்பா என்ன மாதிரி இருக்குப்பா, இங்க ஆண்டவர் பேசுற எம்மானா உன்னை விடுவிப்ப, அவர் விடுவிக்க போறேன்னு சொல்ற என்ன பண்றான்?
ஆமென்.
ஆஹ் இல்ல விசுவாசம் கிடையாது.
ஆமென்.
அதனாலதான் தேவன் பார்த்து தூர போய் நின்றாரு. ஐயோ, இந்த பிள்ளைங்கிட்ட போயிட்டு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்பா, நான் எவ்வளவுதான் விசுவாசத்தை கொடுத்தாலும் எவ்வளவு நம்பிக்கை விட்டா இதுக்கு எப்படி இருக்குது?
அல்லையா? எப்பொழுது உன் உடலுக்குள் இருக்கிற பலவீனம் போனா முதல் நீ கரம் தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தணும்.
ஆமென்.
பாருங்க, நீங்க வைத்தியர் எவனா கேட்டா பாருங்களேன், ஆஹ் இப்படி பண்ணா இந்த நரம்பு போகும், இப்படி தேய்ச்சா இந்த நரம்பு போகணும், இப்படி பண்ணா போகும்னு சொல்லுவானா?
ஆமென். ஹalleluya.
அப்ப நீ இப்படி தட்டினா எப்படி போகும்?
எல்லாமே போயிடும். ஆமென். ஆமென்.
சத்தமா சொல்லுங்க.
எல்லாமே.
ஒவ்வொரு நரம்புக்கு ஒண்ணு சொல்றாங்க. என் பத்து வரலும் ஒன்னா சேர்ந்தானா பத்து வியாதிகள் பந்து பண்டா போயிடும்.
ஆமென். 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 ஆமென்.
அல்லையா?
ஆமென்.
அப்ப நான் தட்டிக்கிட்டே இருக்கணும் அல்லவா?
ஹalleluya. ஆமென். ஆமென்.
என் தேவனை துதித்து ஆராதித்துக்கிட்டே இருக்கணும் அல்லவா?
ஆமென். ஆமென்.
அதுதானே கர்த்தர் என்னை உருவாக்கினாரு, அதுக்கு தானே என்னை ஆண்டவர் படைச்சாரு.
ஆமென். ஆமென். ஹalleluya.
என் படைப்பு எப்படிங்க?
ஆமென்.
அவரை துதித்து கனப்படுத்துதான், மனுஷனா அல்ல.
ஆமென்.
என் தேவன் என் வாழ்வில் இன்னும் எனக்கு மேன்மை கொடுக்க வேண்டும் என்று நான் துதித்துக்கிட்டே இருக்கணும்.
ஆமென்.
அதுதான் யோசேப்பு செஞ்சுக்கிட்டே இருந்தான். ஜெபம் பண்ணா, துதிச்சா, ஆராதிச்சா, எல்லாமே பண்ணாங்க. கடைசியில போய் செம்மையான ஒரு இடத்துல தூக்கி கொண்டு போய் உட்கார வச்சாருங்க.
ஆமென். ஆமென்.
அல்லையா? உலகமே மிரண்டு போகிற அளவுக்கு அவனுடைய அவன் இனத்துல, அவனுடைய ராஜ்யபாரத்துல யாருக்குமே கிடைக்காத ஒரு தகுதியை என் தேவனா தெரிந்து கொள்ளப்பட்ட, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த மனிதனுக்கு கர்த்தர் கொடுத்த அந்த மனிதனாக மனுஷன் நீ நானும் மாறணும்.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென். ஹalleluya. ஆமென். ஆமென். ஆமென்.
அல்லையா? உலகத்தில் ஆயிரம் அதிகாரிகள் இருக்கலாம், ஆனா உன்னை போல திறமைசாலிகள் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களை தேவன் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளணும்.
ஆமென். ஆமென். ஹalleluya. ஆமென். ஆமென். ஹalleluya.
அதை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளு பாருங்கள்.
ஹalleluya.
கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார்.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
நாம் யாவரும் அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போம்.